அந்த பாதை இருக்கு.
சரி, நான் இப்போ போயிட்டோமா உடனே வாரேன். திரும்ப உங்களுக்கு தேவையான சாமான் வாங்கிட்டு வருவேன். வாரேன். நான் வந்து இப்போ பார்க்குறேன். இப்போ நான் கொண்டு வந்த சாமான் முடிஞ்சுது. நான் போய் வாங்கி கொண்டு வாரேன். வந்துட்டு உங்களோட வீட்டை நான் பார்க்குறேன். என்ன?
கிடங்குகள் இருக்கு. அதுக்கு இறங்கலாமா தெரியா? இறங்கலாமா தெரியா?
உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வடமாகாணம் வந்து வெள்ளத்தால் வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் முந்த நாள் வந்து எங்களுடைய துயிலும் இல்லத்தில் வந்து நிவாரணப் பொதிகள் வழங்கினாங்க. அதை தொடர்ந்து வந்து வெளியே வந்தோடனே வெள்ளப்பெருக்கு கேள்விப்பட்டோன்னே இந்த விஷயத்தில் வந்து ஈடுபட வலிக்கிட்டோம். உடனடியாக வந்து என்னோட பணம் இல்லாததால் வந்து நான் ஒரு 2-3 பேருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன். அந்த அடிப்படையில் வந்து உடனடியாக வந்து டென்மார்க்கில் இருக்கிற பத்மலோகினி என்று சொல்லப்படுற அக்கா வந்து என்னோடாக 5 மாணவர்களுக்கு வந்து உதவி செய்கிறவா மாதாந்தம்.
வர்றதுக்கு இருக்கா வீடு இல்லையே.
அவள் வந்து தன்னால் முடிஞ்ச தொகைன்னு சொல்லி எனக்கு 30,000 ரூபா உதவியை வந்து வழங்கியிருந்தவ. ஸோ அந்த நிதியை கொண்டு நாங்கள் நேற்றைய தினம் எள்ளுக்காடு பகுதியில் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ வந்து நாங்கள் நேற்றைய தினமே எடுத்துட்டோம். ஆனால் எங்களால் போட இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் வடமாகாணம் ஃபுல்லாக நெட்வொர்க் பிரச்சனையாக போயிட்டுது, ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு யாரோடையுமே கண்டெக்ட் பண்ண கூட எங்களால் இல்லாமல் போயிட்டுது.
அந்த பாதை இருக்கு.
அந்த வீடியோ இருந்தது. இன்றைக்கு தான் நான் வேற ஒருத்தர் கொஸ்பெட் மூலமாக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி போட போகிறேன். அது கூட யூடியூப்பில் வருதோ எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் நெட்வொர்க் அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து அந்த டென்மார்க்கில் இருக்கிற அம்மாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 15-16 குடும்பங்கள் வந்து ஒரு 2 நேரமோ 2 நாளோ ஏதோ வீட்டில் இருந்தபடி சாப்பிட்றதுக்கு வந்து அவரோட முடிஞ்ச ஒரு பெரிய ஹெல்ப்பை வந்து பண்ணியிருக்கிறா.
குறிப்பாக வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து அவருடைய ஃபோட்டோவை நான் இதில் பயன்படுத்த விரும்பல. என்னென்னு சொன்னால், என்னூடாக மாதாந்தம் 5 மாணவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு குடும்பம். ஆனால் அவங்க வந்து அந்த வீடியோக்கள் அதில் எதிர்பார்க்காத ஒரு குடும்பமாக இருக்கணும். இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கஷ்டம், நாங்களும் அந்த மழை வெள்ளத்துக்காக கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் வந்து அங்கே அவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை இங்கே அனுப்பி இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி செய்திருக்கணும். ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோ வந்து அவர்களுடைய பேரை நான் கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறேன். டென்மார்க்கில் இருக்கிற பத்மலோகினி குடும்பத்துக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்றைக்கு நாங்கள் கொடுக்குற நிவாரணப் பொதிகள் எல்லாமே அவர்கள் வாங்கி கொடுத்தது, அந்த குடும்பம் வாங்கி கொடுத்தது தான். ஸோ அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலியில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்கள்.
தானா உன்னை நம்பித்தாண்டா பின்னுக்கு இருக்கும் 5 லட்சம் ரூபா ஜாமான்.
இந்த மழை விடாத போல 3 நாளைக்கு.
மூன்று குடும்பம்னா வரைக்கும் மூன்று குடும்பம்.
ஓ, ஜென்சி சோவாக்காயும் துசாக்காயும் தங்காக்காயும் இருக்குது.
சொல்லிவிட்டேன்.
இல்லை.
ஆ? வேற?
சரி, நான் இப்போ போயிட்டேம்மா, உடனே வாரேன். திருப்ப உங்களுக்கு தேவையான சாமான் வாங்கிட்டு வருவேன். வாரேன். நான் வந்து இப்போ பார்க்குறேன். இப்போ நான் கொண்டு வந்த சாமான் முடிஞ்சுது. நான் போய் வாங்கி கொண்டு வாரேன். வந்துட்டு உங்களோட வீட்டை நான் பார்க்குறேன். என்ன? போயிட்டு வரேன்.
நான் இப்போ போகிறேன், போயிட்டு உங்களோட வீட்டை வந்து பார்க்குறேன். இது டிக்கியில் ஒன்று கிடந்தது. ஓகே, நான் போயிட்டு வந்து பார்க்குறேன் வீட்டை. பாய் பாய்.
சரி.
முடிஞ்சுதாம்மா, போய் வாங்கிட்டு வாரோம். புருணைக்காய் ஒரு அளவு பைக்கில் கொண்டு வந்தாங்க, இப்போ நிறைய கொண்டு வரையில அது. வாரோம்.
இப்போ வருவீங்களா?
இப்போ வேறு இப்போ கடையில் கட்டிட்டு வா.